உங்களுக்கு தெரியுமா, சுவாமி விவேகானந்தர் சொன்ன இந்த ஒரு வார்த்தை லிட்ரலி லட்சக்கணக்கான மனுஷங்களோட லைஃப்பை மாத்திருக்கு. ஆனா 30 வயசை கடந்தவங்க இதை பண்ணா அது உங்க மென்டல் ஹெல்த்துக்கு மட்டும் இல்ல, உங்க என்டையர் ஃபியூச்சருக்கே டேஞ்சரஸ். ஆக்சுவலி நீங்க இப்ப பண்ற இந்த ஒரு ஹேபிட் சரியா 30 வயசுக்கு மேல பண்ணா உங்க பிரெயின் லிட்ரலி டிட்டீரியரேட் ஆக ஆரம்பிக்கும். ஷாக் ஆகிட்டீங்களா? இன்னும் கொஞ்சம் கேளுங்க.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த ஜென்ரேஷன்ல எத்தனை பேர் 30 வயசு கடந்தும் கூட டைரக்ஷன் இல்லாம ஸ்ட்ரகிள் பண்றாங்க தெரியுமா? சோஷியல் மீடியா ஸ்க்ரோல் பண்ணிட்டே இருக்காங்க, கம்பேர் பண்ணிட்டே இருக்காங்க, ஆனா ஆக்ஷன் எடுக்க மாட்டேங்கிறாங்க. இதுக்கு தான் விவேகானந்தர் ஒரு பவர்ஃபுல் சொல்யூஷன் சொல்லியிருக்கார். 1893ல சிகாகோல நடந்த அந்த ஃபேமஸ் ஸ்பீச் தெரியும்ல? அப்போ விவேகானந்தருக்கு வயசு எவ்வளவு தெரியுமா? ஜஸ்ட் 30. ஆனா அவர் ஆல்ரெடி வேர்ல்டை ஷேக் பண்ணிட்டார். எப்படி பாசிபிள்? Because our follow பண்ண அந்த பிரின்சிபிள். அதுதான் நாம இன்னைக்கு பேச போற டாபிக். விவேகானந்தர் சொல்றார், 30 வயசுக்கு மேல உங்க எனர்ஜியை வேஸ்ட் பண்ற எந்த விஷயமும் பண்ணாதீங்க. வெயிட், இது சிம்பிளா தெரியுதா? ஆக்சுவலி இல்ல. இதுல டீப் சைக்காலஜி இருக்கு. உங்க பிரெயின் 25 இயர்ஸ்க்கு மேல ஃபுல்லி டெவலப் ஆகிடும். 30 இயர்ஸ்க்கு மேல நியூரோபிளாஸ்டிசிட்டி குறைய ஆரம்பிக்கும். அப்போ நீங்க இன்னும் டாக்ஸிக் ஹேபிட்ஸ்ல ஸ்டக் ஆகி இருந்தா அது பெர்மனன்ட் ஆகிடும் சான்ஸ் அதிகம். திங்க் பண்ணுங்க, எத்தனை பேர் 30 வயசு கடந்தும் பேரண்ட்ஸை ப்ளேம் பண்ணிட்டு இருக்காங்க, பாஸ்ட் ட்ராமாவை ரீவிசிட் பண்ணிட்டே இருக்காங்க, எக்ஸ் ரிலேஷன்ஷிப்ஸ் பத்தி ஓவர் திங்க் பண்ணிட்டே இருக்காங்க. இது எல்லாமே லிட்ரலி உங்க மென்டல் எனர்ஜியை ட்ரைன் பண்ணிடும்.
ஆனா வெயிட், விவேகானந்தர் சொன்ன அந்த ஸ்பெசிஃபிக் டெக்னிக் என்ன தெரியுமா? அது லிட்ரலி கேம் சேஞ்சிங். விவேகானந்தர் தன்னோட ஸ்டூடெண்ட்ஸ்க்கு சொன்னார், உங்களுக்கு 30 வயசு ஆயிடுச்சுன்னா அப்புறம் நீங்க கிரியேட்டர் ஆகணும், கன்சியூமராக இருக்கக்கூடாது. இதுக்கு அர்த்தம் என்ன? சிம்பிள். 30 வயசுக்கு மேல சோஷியல் மீடியால மற்றவங்க லைஃப்பை பார்த்து டைம் வேஸ்ட் பண்றதுக்கு பதிலா நீங்க கிரியேட் பண்ணுங்க. உங்க நாலேஜை ஷேர் பண்ணுங்க. உங்க எக்ஸ்பீரியன்ஸை மானிட்டைஸ் பண்ணுங்க. ஆக்சுவலி மாடர்ன் சைக்காலஜியும் இதெல்லாம் சொல்லுது. 30 வயசுக்கு மேல உங்க ப்ரீஃப்ரண்டல் கார்டெக்ஸ் ஃபுல்லி மெச்சூர் ஆகிடும். அப்போதான் உங்களால காம்ப்ளெக்ஸ் டிசிஷன்ஸ் எடுக்க முடியும், லாங் டேர்ம் பிளானிங் பண்ண முடியும். ஆனா நீங்க இன்னும் டீனேஜ் மைண்ட் செட்ல இருந்தா டிசாஸ்டர் தான்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் சொல்ல போறது கொஞ்சம் ஹார்ஷா இருக்கலாம், ஆனா ட்ரூத் தான். 30 வயசுக்கு மேல நாம பண்ற சில மிஸ்டேக்ஸ் லிட்ரலி நம்ம என்டையர் ஃபியூச்சரே ஸ்பாயில் பண்ணிடும். Mistake number 1, comparison trap. Instagram open பண்ணினா என்ன பார்க்குறோம்? ஸ்கூல் ஃப்ரெண்டு ஃபாரின் ட்ரிப் போயிருக்கான், காலேஜ் ஜூனியர் ஸ்டார்ட் அப் வச்சிருக்கான், ரிலேட்டிவ் பையன் லக்ஸுரி கார் வாங்கியிருக்கான். உடனே நம்ம மைண்ட் என்ன பண்ணும்? ஏன் லைஃப்ல என்ன அச்சீவ் பண்ணேன்? இந்த டாக்ஸிக் தாட் பேட்டர்ன் தான் டிப்ரெஷனுக்கு முக்கிய காரணம். விவேகானந்தர் என்ன சொன்னார் தெரியுமா? உன்னோட காம்படிஷன் உன்னோட நேத்திக்கு வெர்ஷன் மட்டும்தான், மற்றவங்க இல்லை. பட் நாம என்ன பண்றோம்? Exactly opposite.
அடுத்த மிஸ்டேக் கேட்டா ஷாக் ஆயிடுவீங்க. Because இது நாம டெய்லி பண்ற விஷயம். Mistake number 2, emotional immaturity. 30 வயசு ஆயிடுச்சு, ஆனா இன்னும் ஸ்மால் இஷ்யூஸ்க்கு கூட எமோஷனல் ஆகி ரியாக்ட் பண்றீங்களா?
டிராஃபிக்ல யாராவது ஓவர்டேக் பண்ணா கோபம் வருதா? வைஃப் சின்ன மிஸ்டேக் பண்ணா பெரிய ஃபைட் ஆக்குறீங்களா? பாஸ் கொஞ்சம் ஸ்ட்ரிக்டா பேசினா மூட் ஆஃப் ஆயிடுதா? இது எல்லாமே இமோஷனல் இம்மெச்சூரிட்டி. சைக்காலஜி ரிசர்ச் படி 30+ வயசுல இமோஷனல் ரெகுலேஷன் உங்க ப்ரையாரிட்டியாக இருக்கணும். இல்லனா ஸ்ட்ரெஸ் ஹார்மோன்ஸ் லைக் கார்டிசால் கண்டினியூஸா ரிலீஸ் ஆகும். அது லிட்ரலா உங்க பாடியை இன்சைட்ல இருந்து டேமேஜ் பண்ணும்.
Mistake number 3, learning stop பண்றது. எனக்கு எல்லாம் தெரியும், இனிமே என்ன கத்துக்க போறேன், இந்த ஆட்டிடியூட் வச்சிருக்கீங்களா? கங்க்ராச்சுலேஷன்ஸ், நீங்க ஆல்ரெடி அவுடேட்டட் ஆயிட்டீங்க. வேர்ல்ட் லிட்ரலி எவ்ரி 6 months மாறிட்டு இருக்கு. ஏஐ வந்துருச்சு, ஆட்டோமேஷன் வந்துருச்சு, நியூ டெக்னாலஜிஸ் டெய்லி வருது. நீங்க இன்னும் 10 வருஷம் முன்னாடி கத்துக்கிட்ட ஸ்கில்ஸோட இருந்தா சூன் நீங்க இர்ரெலவெண்ட் ஆயிடுவீங்க. விவேகானந்தர் 39 வயசு வரைக்கும் கண்டினியூஸா படிச்சுட்டே இருந்தார். Sanskrit, Bengali, English, Hindi, multiple languages கத்துக்கிட்டார். Philosophy, science, religion எல்லாத்தையும் எக்ஸ்ப்ளோர் பண்ணினார். அதை தான் அவரால் ரெவல்யூஷனரி ஐடியாஸ் கொண்டு வர முடிஞ்சது.
மிஸ்டேக் நம்பர் 4, ஹெல்த்தை இக்னோர் பண்றது. இன்னும் கொஞ்ச நாள் இருக்கட்டும், அப்புறம் ஜிம் ஜாயின் பண்றேன். ஃபெமிலியரா இருக்கா? 30 வயசுக்கு மேல உங்க மெட்டபாலிசம் நேச்சுரலா ஸ்லோ ஆகும். மசில் மாஸ் குறையும், போன் டென்சிட்டி குறையும். இப்போ ஆக்ஷன் எடுக்கலைன்னா 40 வயசுல டயபிட்டிஸ், பிபி, கொலஸ்ட்ரால்னு எல்லாம் சேர்ந்து பார்ட்டி பண்ணும். ஃப்ரெண்ட்ஸ், இது எல்லாத்தையும் விட டேஞ்சரஸான ஒரு மிஸ்டேக் இருக்கு. அது லிட்ரலி உங்க ரிலேஷன்ஷிப்ஸை டிஸ்ட்ராய் பண்ணிடும். மிஸ்டேக் நம்பர் 5, டாக்ஸிக் ரிலேஷன்ஷிப்ஸ்ல ஸ்டக் ஆகி இருக்கிறது. 30 வயசு ஆயிடுச்சு, ஆனா இன்னும் உங்களை ட்ரைன் பண்ற ஃப்ரெண்ட்ஸோட டைம் ஸ்பெண்ட் பண்றீங்களா? நெகட்டிவ் எனர்ஜி ஸ்ப்ரெட் பண்ற ரிலேட்டிவ்ஸை என்டர்டெயின் பண்றீங்களா? டாக்ஸிக் பார்ட்னரோட அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா? Listen carefully. உங்க டைம் இப்போ கோல்டை விட வேல்யூபிள். ஒவ்வொரு நிமிஷமும் ப்ரெஷியஸ். அதை வேஸ்ட் பண்ற உரிமை யாருக்கும் இல்லை.
ஃப்ரெண்ட்ஸ், விவேகானந்தர் டெய்லி மார்னிங் 4 o'clock எழுந்திருப்பாரு தெரியுமா? ஆனா அது மட்டும் இல்ல சீக்ரெட். அவர் ஃபாலோ பண்ண ஸ்பெசிஃபிக் ருட்டீன் தான் அவரோட எக்ஸ்ட்ராடனரி எனர்ஜிக்கு காரணம். The power hour technique. முதல் ஒரு மணி நேரம் complete silence, no talking, no reading, no thinking about problems, just pure awareness. இது என்ன பண்ணும் தெரியுமா? உங்க பிரெயின்ல ஆல்ஃபா வேவ்ஸ் ஜென்ரேட் ஆகும், கிரியேட்டிவிட்டி ஸ்பைக் ஆகும், ப்ராப்ளம் சால்விங் எபிலிட்டி இம்ப்ரூவ் ஆகும். மாடர்ன் நியூரோ சயின்ஸ் இதை கன்ஃபார்ம் பண்ணியிருக்கு. மார்னிங்ல உங்க கார்டிசால் லெவல்ஸ் நேச்சுரலா ஹையா இருக்கும். அப்போ மெடிடேஷன் பண்ணா அது ஆப்டிமல் ஸ்ட்ரெஸ் ரெஸ்பான்ஸை கிரியேட் பண்ணும். லிட்ரலா உங்க என்டையர் டே ப்ரொடக்டிவா இருக்கும்.
ஆனா வெயிட், விவேகானந்தர் பண்ண அடுத்த விஷயம்தான் ரியலி மைண்ட் ப்ளோயிங். விவேகானந்தர் எப்பவுமே கோல்டு வாட்டர்ல தான் குளிப்பார், வின்டர்லையும் கூட. கிரேசியா தெரியுதா? ஆக்சுவலி இல்ல. கோல்டு எக்ஸ்போஷர் உங்க பிரவுன் ஃபேட்டை ஆக்டிவேட் பண்ணும். மெட்டபாலிசம் பூஸ்ட் ஆகும், டெஸ்டோஸ்டெரான் லெவல்ஸ் இன்க்ரீஸ் ஆகும். ஆண்களுக்கு இம்யூன் சிஸ்டம் ஸ்ட்ராங் ஆகும். டச் சயின்டிஸ்ட் விம் ஹாஃப் இதை சயின்டிஃபிக்கலி ப்ரூவ் பண்ணியிருக்கார். கோல்டு தெரப்பி லிட்ரலி உங்க depression சிம்டம்ஸை 50% வரைக்கும் குறைக்கும்.
Food philosophy: simple food, high thinking. இது விவேகானந்தர் பிரின்சிபல். 30 வயசுக்கு மேல ஹெவி ஃபுட் சாப்பிட்டா டைஜஷனுக்கே உங்க எனர்ஜி போயிடும். பிரெயினுக்கு போக வேண்டிய பிளட்டு ஸ்டமக்குக்கு போயிடும். Result laziness, drowsiness, lack of focus. அவர் என்ன சாப்பிடுவார்? Fruits, nuts, milk, simple dal rice, that's it. No fancy restaurants, no junk food, no processed items. உங்க ஸ்டமக்கை டெம்பிள் மாதிரி ட்ரீட் பண்ணுங்கன்னு சொல்வார். Physical exercise method. Gym இல்ல அந்த காலத்துல, ஆனா விவேகானந்தர் பிசிக்கலி மிகவும் ஸ்ட்ராங். எப்படி? Traditional Indian exercises, Surya Namaskar, wrestling, walking, meditation. Daily minimum 10,000 steps நடப்பார். 30 வயசுக்கு மேல மசில் மெயின்டெனன்ஸ் ரொம்ப முக்கியம். Week minimum 150 minutes moderate exercise வேணும். இல்லைன்னா மசில் லாஸ் ஆரம்பிச்சிடும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் ஷேர் பண்ண போகிற டெக்னிக்ஸ் கொஞ்சம் அட்வான்ஸ்ட். ஆனால் 30+ ஏஜில் இது ரொம்ப எசென்ஷியல். Because உங்கள் subconscious mind already lot of patterns form பண்ணி இருக்கும். அதை ரீப்ரோக்ராம் பண்ணணும். Technique 1, affirmation engineering. நான் சக்ஸஸ்ஃபுல் ஆவேன், இது போன்ற பேசிக் அஃபர்மேஷன்ஸ் ஒர்க் ஆகாது 30+ வயசுல. Why? Because உங்கள் லாஜிக்கல் மைண்ட் ஆல்ரெடி டெவலப் ஆயிருக்கு. அது இமீடியட்டா கவுண்டர் ஆர்கியூ பண்ணும். Instead, use process affirmations. நான் டெய்லி சின்ன சின்ன இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் பண்றேன். நான் என்னோட மிஸ்டேக்ஸ்ல இருந்து கத்துக்கிறேன். நான் கன்சிஸ்டண்டா எஃபர்ட் போடுறேன். இது பிலீவபிள், அதனால் சப்கான்ஷியஸ் அக்செப்ட் பண்ணும்.
அடுத்து சொல்ல போற டெக்னிக்கை விவேகானந்தர் சீக்ரெட்டா தன் க்ளோஸ் டிசைபிள்ஸ்க்கு மட்டும் சொன்னாராம். Technique 2, visualisation with feeling. ஏன் நிறைய பேர் விஷுவலைசேஷன் ட்ரை பண்ணியும் ஒர்க் ஆகல? Because அவங்க ஃபீலிங் ஆட் பண்ண மாட்டேங்கிறாங்க. விவேகானந்தர் சொன்னார், "Feel first, think later." உங்க கோலை அச்சீவ் பண்ணின ஃபீலிங்கை முதல்ல ஃபீல் பண்ணுங்க. அந்த ஹாப்பினஸ், சாட்டிஸ்ஃபேக்ஷன், ப்ரைடு எல்லாத்தையும் உணருங்க. அப்புறம் தான் விஷுவலைஸ் பண்ணுங்க. Neuro science proof: emotional engagement இருந்தாதான் பிரெயின்ல நியூ நியூரல் பாத்வேஸ் ஃபார்ம் ஆகும். Dry visualisation waste of time.
Technique number 3, energy management formula. 30 வயசுக்கு மேல டைம் மேனேஜ்மெண்ட்டை விட எனர்ஜி மேனேஜ்மெண்ட் முக்கியம். உங்களுக்கு டேல 24 ஹவர்ஸ் தான், அதை இன்க்ரீஸ் பண்ண முடியாது. ஆனா எனர்ஜியை ஆப்டிமைஸ் பண்ணலாம். பீக் ஹவர்ஸை ஐடென்டிஃபை பண்ணுங்க. யூஸ்வலா morning 9 to 11 AM, evening 4 to 6 PM. அப்போ இம்பார்ட்டன்ட் டாஸ்க்கை பண்ணுங்க.
எனர்ஜி வேம்பயர்ஸை அவாய்ட் பண்ணுங்க. Negative news, gossip, arguments, social media scrolling, இது எல்லாம் லிட்ரலி உங்க மென்டல் பேட்டரியை ட்ரெயின் பண்ணிடும்.
Technique number 4, fear dissolution method. 30 வயசுல பெரும்பாலும் ஃபியர் ஆஃப் ஃபெயிலியர் அதிகம் இருக்கும். இந்த வயசுல ரிஸ்க் எடுத்து ஃபெயில் ஆனா இந்த தாட் பேரலைஸ் பண்ணிடும். விவேகானந்தர் டெக்னிக், ஃபியரை பேப்பர்ல எழுதுங்க. என்ன நடக்கும் worst case full டீடைலா எழுதுங்க. அப்புறம் அதுக்கு சொல்யூஷன் எழுதுங்க. 90% ஃபியர்ஸ் இமேஜினரின்னு ரியலைஸ் ஆகும். எக்ஸாம்பிள், பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணி ஃபெயில் ஆனா worst case, money loss, time waste. Solution, savings வச்சிருக்கேன், ஜாப் ஸ்கில்ஸ் இருக்கு, திரும்ப ஸ்டார்ட் பண்ணலாம். ரியாலிட்டி, ஃபெயிலியர் கூட லேர்னிங் எக்ஸ்பீரியன்ஸ் தான்.
Technique number 5, decision acceleration. Decision paralysis தெரியுமா? 30+ வயசுல இது காமன் ப்ராப்ளம். ஏன்னா அதிக இன்ஃபர்மேஷன், அதிக ஆப்ஷன்ஸ், அதிக ஃபியர். விவேகானந்தர் ரூல், 70% இன்ஃபர்மேஷன் இருந்தால் போதும், டிசிஷன் எடு. பர்ஃபெக்ட் இன்ஃபர்மேஷனுக்காக வெயிட் பண்ணா ஆப்பர்ச்சுனிட்டி மிஸ் ஆயிடும். Use 10-10-10 rule. இந்த டிசிஷன் 10 நிமிஷம் கழிச்சு எப்படி ஃபீல் பண்ணுவேன்? 10 மாசம் கழிச்சு, 10 வருஷம் கழிச்சு? இது பெர்ஸ்பெக்டிவ் தரும். பட் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்தையும் விட முக்கியமான ஒரு விஷயம் இருக்கு. இது இல்லைன்னா மேலே சொன்ன எதுவும் ஒர்க் ஆகாது.
ஃப்ரெண்ட்ஸ், 30 வயசுக்கு மேல் ரிலேஷன்ஷிப்ஸ் டிஃப்ரெண்ட் லெவலுக்கு போகணும். டீனேஜ் லவ், காலேஜ் ஃப்ரெண்ட்ஷிப் எல்லாம் போய் மெச்சூர் கனெக்ஷன்ஸ் வரணும். Marriage or partnership evolution. 30+ வயசுல மேரேஜ் என்பது ரொமான்ஸ் மட்டும் இல்ல, பார்ட்னர்ஷிப். உங்க பார்ட்னரை பிசினஸ் பார்ட்னர் மாதிரி ட்ரீட் பண்ணுங்க, நல்ல அர்த்தத்துல. Common goals, shared responsibilities, mutual growth, இது ஃபோக்கஸா இருக்கணும். விவேகானந்தர் சொன்னார், "Marriage is not for personal happiness, it's for mutual evolution." Daily 10 minutes growth talk வைங்க. இன்னைக்கு என்ன கத்துக்கிட்ட, நாளைக்கு என்ன பிளான்? இது பாண்டிங்கை ஸ்ட்ரென்தன் பண்ணும்.
30+ வயசுல பெரும்பாலும் பேரண்டிங் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் இருக்கும். உங்க சைல்ட்ஹுட் ட்ராமாவை உங்க குழந்தை மேல இம்போஸ் பண்ணாதீங்க. என் அப்பா ஸ்ட்ரிக்டா இருந்தாரு, அதனால நான் லீனியண்டா இருப்பேன், அல்லது என் அம்மா லீனியண்டா இருந்தாங்க, அதனால நான் ஸ்ட்ரிக்டா இருப்பேன்னு இரண்டுமே ராங். கான்ஷியஸ் பேரண்டிங் பண்ணுங்க. உங்க எமோஷன்ஸை முதல்ல ரெகுலேட் பண்ணுங்க, அப்புறம் குழந்தைக்கு டீச் பண்ணுங்க. ஃப்ரெண்ட்ஷிப் ஃபில்டரிங். 30 வயசுக்கு குவான்டிட்டியை விட குவாலிட்டி முக்கியம். 100 பேர் கான்டாக்ட்ஸ் இருக்கிறத விட 5 ஜென்யூன் ஃப்ரெண்ட்ஸ் இருந்தா போதும். எனர்ஜி எக்ஸ்சேஞ்ச் பாசிட்டிவா இருக்கா செக் பண்ணுங்க. ஒவ்வொரு கான்வர்சேஷனுக்கு அப்புறமும் நீங்க எனர்ஜைஸ்டா ஃபீல் பண்றீங்களா அல்லது ட்ரைன்டா ஃபீல் பண்றீங்களா? ட்ரைன்டுனா ஸ்லோலி டிஸ்டன்ஸ் your self. உங்க மென்டல் ஹெல்த்தை விட எந்த ஃப்ரெண்ட்ஷிப்பும் முக்கியம் இல்லை.
இப்போ சொல்ல போற ஃபைனல் சாப்டர் தான் கேம் சேஞ்சர். இது உங்க என்டையர் லைஃப் ட்ராஜெக்டரியை மாத்திடும்.
ஆஃபீஸ் பாலிடிக்ஸ்ல டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. 30+ வயசுல உங்க ஃபோக்கஸ் ரிசல்ட் ஓரியன்டாக இருக்கணும். காசிப் பண்றவங்களோட மினிமம் இன்ட்ராக்ஷன், ப்ரொடக்டிவ் பீப்புளோட மேக்ஸிமம் கொலாபரேஷன். Network smartly. லிங்க்டின்ல random connections பண்ணாதீங்க, குவாலிட்டி கனெக்ஷன்ஸ் பில்ட் பண்ணுங்க. மந்த்துக்கு ஒரு meaningful conversation worth more than 100 casual likes.
Friends, 30 வயசுக்கு மேல் மணி பத்தி மெச்சூரா திங்க் பண்ணணும். சம்பாதிக்கிறேன், செலவு பண்றேன், இந்த சைக்கிள்ல இருந்து வெளியே வரணும். பேசிக் 50-30-20 ரூல் தெரியும். 50% needs, 30% wants, 20% savings. ஆனா 30+ வயசுல இது மாறணும். 40% needs, 20% wants, 40% future, savings plus investments. Why? Because உங்க ஏர்னிங் பொட்டன்ஷியல் பீக்ல இருக்கும், ஆனா பின்னாடி குறையும். இப்போ அக்ரெசிவா சேவ் பண்ணலனா ரிட்டையர்மெண்ட் ஸ்ட்ரகிள் தான். ஷேர் மார்க்கெட் கேம்பிளிங் மாதிரி இந்த 1990s mind செட்டை விடுங்க. ஃபினான்ஷியல் லிட்ரஸி இல்லாம 30+ வயசுல இருக்கிறது crime against your future self. Start with index funds, mutual funds, monthly SIP, even 5000 ருபீஸே போதும். 20 வருஷத்துல காம்பவுண்ட் எஃபெக்ட் பாருங்க, மைண்ட் ப்ளோன் ஆயிடும். விவேகானந்தர் சொன்னார், "Money is not evil, the love of money is." மணியை டூலா பாருங்க, மாஸ்டர் ஆக்காதீங்க.
Single income dependency 30+ வயசுல ரிஸ்கி. ஜாப் செக்யூரிட்டி இல்லை இந்த காலத்தில். Side hustle, passive income, investments, minimum three income sources வேணும். உங்கள் ஸ்கில்லை மானிட்டைஸ் பண்ணுங்க. குக்கிங் தெரியுமா? யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணுங்க. ரைட்டிங் தெரியுமா? ஃப்ரீலான்ஸ் பண்ணுங்க. டீச்சிங் தெரியுமா? ஆன்லைன் கோர்சஸ் கிரியேட் பண்ணுங்க. லாஸ்ட்டாக சொல்ல போகிற பாயிண்ட்ஸ் தான் மோஸ்ட் க்ரூஷியல், மிஸ் பண்ணிடாதீங்க. அவசரத்துக்கு யாராவது ஹெல்ப் பண்ணுவாங்க, இந்த mind set dangerous. Minimum 6 months expenses emergency fund வேணும். Medical emergency, job loss, unexpected expenses எதுக்கும் ரெடியா இருங்க. கிரெடிட் கார்டு டெட் இருந்தா ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டி அதை கிளியர் பண்ணுங்க. 18 டு 24% இன்ட்ரெஸ்ட் கொடுத்துட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணா என்ன யூஸ்?
ஃப்ரெண்ட்ஸ், இத்தனை நேரம் பேசினது எல்லாம் சரிதான். ஆனா ஆக்ஷன் இல்லைன்னா ஜீரோ வேல்யூ. அதான் ப்ராக்டிக்கல் 90 day challenge தர்றேன். Days 1 to 30, foundation phase. Morning 5:30 AM wake up, கிராஜுவலாக அட்ஜஸ்ட் பண்ணுங்க. 10 minutes meditation, app use பண்ணலாம். Cold shower, start with cold finish. One toxic habit quit பண்ணுங்க, smoking, scrolling or gossiping. Daily 30 minutes learning, book, podcast or course. Days 31 to 60, momentum phase. Exercise routine establish பண்ணுங்க. ஃபினான்ஷியல் ஆடிட் பண்ணுங்க. ரிலேஷன்ஷிப் இவாலுவேஷன் பண்ணுங்க. ஸ்கில் டெவலப்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணுங்க. நெட்வொர்க் பில்டிங் ஆரம்பிங்க. Day 61 to 90, transformation phase. Side project launch பண்ணுங்க. இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணுங்க. மென்டர் ஃபைண்ட் பண்ணுங்க. Give back, volunteer, teach or help. Future vision document create பண்ணுங்க.
Arise, awake and stop not till the goal is reached. இது விவேகானந்தர் சொன்ன ஃபேமஸ் கோட்.
ஆனா 30+ வயசுல இதுக்கு ஸ்பெஷல் மீனிங் இருக்கு. அரைஸ், உங்க கம்ஃபர்ட் ஜோன்ல இருந்து எழுந்துருங்க. அவேக், உங்க ட்ரூ பொட்டென்ஷியலை ரியலைஸ் பண்ணுங்க. Stop not, age is just a number, growth is eternal. Friends, 30 வயசு முடிவில்ல, ஆரம்பம். கர்னல் சாண்டர்ஸ் 62 வயசுல தான் KFC start பண்ணார். வேரா வாங் 40 வயசுல தான் ஃபேஷன் டிசைனுக்கு வந்தாங்க. உங்க பாஸ்ட் மிஸ்டேக்ஸ் மேட்டர் ஆகாது. உங்க கரண்ட் சுச்சுவேஷன் பெர்மனன்ட் இல்ல. உங்க ஃபியூச்சர் உங்க கையில் தான் இருக்கு. விவேகானந்தர் 39 வயசு தான் வாழ்ந்தார். ஆனா அவர் விட்டுட்டு போன லெகசி எட்டர்னல். நீங்களும் உங்க மார்க்க இந்த உலகத்துல விட்டுட்டு போங்க. Start today, start now, because tomorrow never comes. Only today transforms into tomorrow. உங்க ஜேர்னில ஆல் the best. நீங்க கண்டிப்பா சக்சீட் பண்ணுவீங்க.